Welcome to Hidden Cook channel. நாம் இன்னைக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை சாறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் காஞ்ச மிளகாயை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் மூணு காஞ்ச மிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சாதம் பண்ணுறதுக்கு அரிசி வாஷ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது வாஷ் பண்ணுற தண்ணியை ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே எடுத்து வச்சுருந்த அரிசி தண்ணியையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா முருங்கைக்கீரை வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருந்தேன். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த முருங்கைக்கீரை சாறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம். நீங்கள் கீரை பண்ணும்போது சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா அதை அந்த கீரை கூட சேர்த்துட்டு மூடி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சாறு ரெடி ஆயிருச்சு. இது டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டோட சேர்த்து ஆரோக்கியமும் கிடைக்கிது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.